ஒண்ணு
6 வீடு வச்சிருக்காருனே.
ஒரு ஆளுக்கு 6 வீடு இருக்கு.
ஒரு ஆளுக்கே 6 வீடு. 6 வீட்டு வருமானம் எம்புட்டு வருமானம் தெரியுமா?
என்னம்மா சரியான வருமானம். ஒரு வீட்டுல நின்றுக்கிட்டு 5 வீடு.
ஒரு வீட்டுக்கே ஒரு நாளைக்கு 1 கோடிக்கு மேல வருமானம் வரும்னா பாத்துக்கோங்க.
ஏ நீ என்னம்மா உண்மையை சொல்ற இல்ல பிராடா அள்ளி விடுறியா?
அப்ப உங்க தயவுல எங்களை அந்த வேலைக்கு, அந்த வீட்டுல வேலை
எந்த வேலைக்கு? அந்த பாத்திரம் கழுவுற வேலைக்கு உனக்கு வாங்கி கொடுத்துருவோம், கவலைப்படாத.
அண்ணே, ஒரு நாளைக்கு 1 கோடி ஒரு வீட்டுல மட்டும் வருமானம்.
சரி,
அப்ப 6 வீட்டுல தினம் தினமும் எம்புட்டு
என்னம்மா நீ சொல்ற பார்த்தா ஒண்ணுமே நினைக்க தெரியலையே.
தெரியலையா யாருன்னு? ஆனா என்ன ஒரு சின்ன சட்ட சிக்கல், அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சா?
அவரையா காதலிக்கிறீங்க?
என்னம்மா கல்யாணம் ஆன மாப்பிள்ளைய கையாம காதலிக்கிற?
அதான் 6 வீடு இருக்குல்ல, அவங்க ஒரு வீட்டுல இருந்தா நம்ம ஒரு வீட்டுல இருந்துட்டு போவோம்.
என்ன நீ முதல்ல யாருன்னு சொல்லு.
யார் தெரியுமா?
யாரு?
முருகன்.
முருகன்னா என்ன திருப்பாச்சத்துல போண்டா கடை வச்சிருக்காரு.
அந்த முருகன் இல்லைன்னு அவங்க பொண்டாட்டி வந்துட்டு போறாங்க. வேலன், கந்தன், நம்மளுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானே.
வேலன்னா ஏமா மனுஷனை காதலிக்கிறான், தெய்வத்தை காதலிக்கிறேன்னு சொல்றேம்மா.
ஏன்னு?
உன்னை தங்கச்சி சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆமா, எப்ப என்ன தெய்வத்தை காதலிக்க கூடாதா?
காதலிக்க கூடாதுமா, வேணாமா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
உன்னை நினைச்சுக்கிட்டு ஒரு
இங்க பாருங்க, 5 வயசுல இருந்தே கனவுல வந்துட்டு வந்துட்டு நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால இப்போதான் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சையப்பா, ஏற்கனவே தெய்வ யானை ரொம்ப கோவக்காரங்க.
அதனாலதான் அவங்களுக்கு அந்த புறத்துல வீடை கொடுத்துட்டு நம்மளுக்கு இந்த புறம் போயிடலான்றேன்.
நீ போனேன்னா உன் மசுத்தா இருக்காம விட மாட்டாங்க, பாத்துக்க.
நான் தான் விட்டு கொடுக்குறேன், அப்புறம் என்ன சண்டைக்கு வராங்க.
சரி விடுமா, அதை இட்டு என்னதான் வருதுன்னு பார்ப்போம்.
அதனால இன்னைக்கு நம்ம பாடுற பாடல் மூலமாக ஒண்ணு திருப்பரங்குன்றத்துல இருந்து தெய்வானை விட்டு ஓடி வரணும், இல்லவா முகத்திலே முழிக்க கூடாதுன்னு ஓடியே போயிடணும்.
ஆமா, முழிக்கப்படாது.
அந்த முருகன் நினைச்சு எப்படி நான் காதல் வயப்பட்டுருக்கேன் தெரியுமா? எப்படி வர்றாரு தெரியுமா?
எப்படி எப்படி?
எவ்வளவு ஒரு அழகாக. அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது ஈதானம்மா, அடம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா,
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன் என்
உன் மீது ஈதானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா,
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா,
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
அடிமேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி.
என் மீது எய்தானம்மா.
அட அம்மம்மா.
ஏதேதோ சொன்னானம்மா. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
என் மேனி என்னாலும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
ஹே, அப்படி.
என் மேனி என்னாலும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. உன்னோடு
உன்னாக
கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வேலேந்தி ஒன் என் மீது எய்தானம்மா, ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி. அட அம்மம்மா. ஆ ஆ ஆ.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் காணவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவோ.
என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா.
ஓஹோ, அப்படியா?
என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா.
ஹே ஏ
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன்
உன் மீது எய்தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
இப்படியெல்லாம் கந்தன் வருவான் என்று எதிர்பார்த்த முருகப்பெருமானுக்காக 5 வயது முதல் காத்துக் கொண்டிருக்கிறேன். அருவம் உருவமாகி அனாதய பலவை ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளவதோர் மேனையாக கொண்டு கருணைக்குள் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொன்ன எம்பெருமானுக்காக 6 படை வீடுன்னு சொன்னா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சிறப்பாக இருப்பார்.
ஆமா, எப்படி?
இந்த 5 படை வீடுகளுமே எப்பொழுதும் மலை மீது ஏறி சென்று முருகனை தரிசித்து கீழே இறங்கி வரணும்.
சரி,
ஒரே ஒரு வீட்டுல மட்டும் பாருங்க, கீழே இறங்கி சென்று முருகனை வழிபட்டு மேல் நோக்கி ஏறி வரணும்.
அது எப்படி?
அதுதான் திருச்செந்தூர்.
போயிருக்கீங்கல்ல?
போயிருக்கோம்.
ரொம்ப பிடித்தமான ஸ்தலம்ல. ஏன்னா திருச்செந்தூர் பாருங்க, எப்பொழுதுமே கீழே இறங்கி முருகனை வழிபட்டு பிறகு மேல் நோக்கி வரணுமா.
மேலே ஏறு.
அதனால வெற்றிக்கான உகந்த இடம் அங்கே திருச்செந்தூர் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அந்த முருகனை காண வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில் எந்த வேலையை வெற்றி காண வேண்டும்னா முதல் திருச்செந்தூர் தான் போகணும்.
ஆமாடா.
ஆனா எனக்கு என்னமோ பிடிச்சது பழனி மலை தான்.
ஏன் பழனி மலை? என்னம்மா எல்லாத்துக்கும் திருச்செந்தூர் பிடிக்குது, உங்களுக்கு பழனி பிடிக்குதுன்னு சொல்லு.
பழனி மலை எனக்கு மிகவும் பிடிக்கும். என்ன காரணம்?
காரணம் வேணும்ல.
அங்கே இருக்கக்கூடிய முருகனை ஆண்டி குளத்தில் கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
கோமணத்தோட நிப்பாருன்னு சொல்லு.
ஆண்டி குளம்னு எப்படி அருமையா சொன்னேன், அது என்ன அப்படி ஒரு வார்த்தையை சொல்றது?
நீ உனக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு தெரியுமாத்தா?
எல்லாத்துக்குமே நான் அந்த கோமணத்தை பார்க்கணும்னு நான் பாக்கியம்தான்.
எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம்.
ம் ம்
ஆனா நீ கல்யாணம் முடிச்சிருந்தா அந்த கோமணமே இல்லை.
முருகா வேலா கந்தா கடம்பா, உம்மை காண்பதற்காக இப்பிறவை எடுத்து காத்துக் கொண்டிருந்தாலும் அனுதினமும் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுடைய என்னாலும் நம் வாழ்வில் கவலையேல் என்ற வாக்கியத்திற்கு இணங்கிவார். வேலும் மயிலும் மல்லாசி புரிமாக அமைந்தாலும் அந்த ராதை எப்படி கண்ணனுக்கு காத்திருந்தாலும் அதுபோல நானும் என் கந்தனுக்காக காத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கின்றான், ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி.
சின்ன சின்ன கண்ணன் அழைக்கின்றான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி,
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
என்றும் காதலை சொல்லாத காவியமே, மலரே மலரின் ரதமே, அந்த மயக்கத்தில் உழைவது உறவுக்கு பெருமை.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் பூங்கோதை,
ராதையை இவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான்.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா?
நெஞ்சில் உண்டாகும் ராகம் இதுதானா கண்மணி ராதா?
உன் புன்னகை சொல்லாத காவியமே, மலரே அழகின் ரதமே, அந்த மாயனின் லீலையில் மயங்குது உலகம்.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான்.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை, இந்த ராதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய.
பூங்கோதையை பூங்கோதையை.